Hello friends, welcome back to my channel B K News Report. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இன்றைக்கு ஸ்ரீலங்காவில, ஸ்ரீலங்கா மட்டுமல்ல உலக தரத்துல வந்து ஒரு பேசு பொருளா ஒரு விஷயம் வந்து போய்கொண்டிருக்கு. அந்த விஷயத்தை பற்றி தான் நாங்க பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நம்மளோட பிரித்தானியால இருக்கிற ஒரு ஊடகம், அதாவது வந்து அல் ஜசீரா, அந்த ஊடகத்தோட ஊடகவியலாளர் ஹல்தி ஹாசன் அவர் வந்து ஒரு பிரபலமானவர் வந்து பேட்டி எடுத்திருந்தார். யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் வந்து பேட்டி எடுத்திருந்தார். அந்த பேட்டியில வந்து நிறைய விஷயங்கள் வந்து உரையாடப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து இரண்டு மணித்தியாலங்கள் அந்த பேட்டி வந்து எடுத்திருக்காங்க. எங்களுக்கு கட் பண்ணி ஒளிபரப்பும் போது வந்து ஒரு மணித்தியாலங்கள் வந்து ஒளிபரப்பப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா நான் முதல் பார்க்கும்போது யூடியூப்ல பார்த்தா இன்னைக்கு ஃபுல்லாவே அல் ஜசீரா ரணில், அல் ஜசீரா ரணில் இந்த ரெண்டும் தான் பேசு பொருளா இருந்து கொண்டிருந்தது. சோ என்னடா விஷயமா இருக்கும்னு சொல்லி பார்க்கும்போது தான் அல் ஜசீரால, அதாவது அந்த ஊடகத்துல இருந்து வந்து யூடியூப்ல வெளியிட்டிருந்தாங்க அவர்களுடைய நேர்காணல் பற்றி. சோ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நேர்காணல் முதல் பார்க்கும்போது ஐம்பது பேர், சாரி ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் அப்படி பார்வையாளர்களா இருந்தது. இப்ப நான் அந்த வீடியோ எடுக்கும் போது வந்து பார்க்கும்போது அஞ்சூற்றி முப்பத்தி நான்கு கே பார்வையாளர்களை வந்து கடந்து இருந்தது என்று தான் சொல்ல முடியும். இனி நான் அப்லோட் பண்ணும்போது வந்து எவ்வளவு கடந்திருக்க வேண்டியது தெரியாத ஒரு விஷயம். ஆஹ் அப்படி ஒரு பேச பொருளா வந்து இலங்கையை வந்து ஆட்டி போட்டிருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னு சொன்னா அல் ஜசீரா ஊடகவியலாளர், அதாவது ஆஹ் ஹல்டி ஹாசன் அவர் வந்து ஒரு தைரியமான ஆளா வந்து மக்களுடைய பார்வைக்கு புலப்பட வச்சிருக்கின்ற நேர்காணல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா பார்க்கணும்னு சொன்னா வாங்க நாங்க வீடியோக்குள்ள போயிட்டு வீடியோ பார்க்கலாம்.
Democracy or not?
I mean, Amnesty International say that outside of your office, nine hundred forty-four tear gas grenades were used by police against protesters.
Look, I'm, I'm, I'm not, I'm not, I'm, I, I, look, Amnesty International is discredited in our part of the world because they take different, some of them are laughing here, yes, I know.
thirty people were injured. One protester was reported dead. I mean, Amnesty tends to be discredited in countries that have human rights abuses.
No, no, I will tell you.
Please.
These were a group of people who killed one member of parliament. They nearly killed another.
So பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி பிப்ரவரி மாதம் பிரித்தானியாவுக்கு போயிருந்தார். அங்கதான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து இடம்பெற்றது. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேனல் மாறி இருக்க வைத்து அது வந்து மூன்று முக்கிய நபர்கள் வந்து இருக்க வைத்திருந்தார்கள். அதுல வந்து ஒரு ஆள் வந்து ஊடகவியலாளர், முக்கியமான ஊடகவியலாளர் ஒரு ஒரு பெண்மணி வந்து அமர்ந்திருந்தார். சோ பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து கேள்வி கேட்கறதுக்கு வந்து மக்களிடம் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது, அதாவது அஹ் சர்வதேச இதனால் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், போரினால இங்கே இருந்து போனவர்கள், மற்றது வந்து தமிழர்கள், சிங்களவர்கள், ஆஹ் அதையும் தாண்டி ஆஹ் ஆங்கிலம் பேசக்கூடிய மக்கள் என்று எல்லாருமே அதுல வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அங்குதான் இந்த ஒரு நேர்காணல் வந்து ஆஹ் ஹல்தி வந்து எடுக்கப்பட்டது இந்த நேர்காணல், மக்கள் சார்பில் வந்து அவரால் வந்து நேர்காணல் எடுக்கப்பட்டது. சோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா சோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ரணில் அவர்கள் வந்து தன்னுடைய பொறுமையை இழந்து ஆஹ் அந்த ஒளிபரப்பை விட்டு வெளியில போக முயற்சித்திருக்கிறார் என்ற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்து கிடைத்திருக்கு. ஆஹ் இல்ல ஆனா அந்த நேர்காணலுக்கு கொடுக்கப்பட்ட டைம் ஃபுல்லாவே அவர் ஸ்பெண்ட் பண்ணணும்ன்றதுக்காக வந்து ஒரு கட்டத்துக்கு மேல கோபத்தை வெளிப்படுத்தாமல் சிரித்து கொண்டே தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தி இருந்தார் என்பதும் வந்து புலனாகி இருக்கின்றது. ஆஹ் அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட இளைய தளபதி விஜய் ஸ்டைல வந்து ஒரு குட்டி ஸ்டோரியும் வந்து அங்க கூறியிருக்கு. சோ இது பற்றி தான் பார்க்க போறோம் இந்த வீடியோ ஃபுல்லாவே. பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும் கோட்டா கோகம அந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவங்க வந்து என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்கள் வந்து தங்களை வந்து ஜனநாயக ஜனநாயகத்தின் காவலனா வந்து வெளிப்படுத்திக் கொள்றீங்க, பட் அந்த கோட்டா கோகம அந்த இடத்துல வந்து மக்கள் தங்களுக்காக வந்து ஒரு நியாயமான போராட்டத்தை முன்னெடுத்த வேளையில நீங்கள் வந்து அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்காக ராணுவத்தின் முயற்சியை ஆஹ் எடுத்துக்கொண்டுதான் அந்த போராட்டத்தை வந்து கைவிடணுன்றதுக்காக வந்து மக்களை வந்து ஆஹ் நிறைய விதமான தண்ணீர் பாய்ச்சலா இருக்கட்டும் அப்படியான செயற்பாடுகளை வந்து செய்து மக்களை வந்து விரட்டினீர்கள் என்ற மாதிரி வந்து ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருந்தார். சோ பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போராட்டம் வந்து எல்லாருமே செய்யக்கூடிய ஒன்றுதான். ஆனா அந்த போராட்டம் வந்து நியாயமாக இருந்தாலும் பாராளுமன்றத்தை முடக்கிற அளவுக்கு இந்த போராட்டம் வந்து தீவிரமடையும் போதுதான் இப்படியான நடவடிக்கை வந்து எடுக்க தான் முயற்சித்ததாகவும், அவர் வந்து ஆஹ் அதுல வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார், படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து அந்த நேரத்துல வந்து முன்னாள் ஆஹ் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக வந்து இருந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமாகவும் இந்த போராட்டம் வந்து தீவிரம் அடைந்தது. அதனாலே வந்து தான் இப்படியான ஒரு நடவடிக்கை எடுத்ததாகவும், அவரு பாத்தீங்கன்னா சொன்னா பல வீடுகள் வந்து தீக்கிரையாக்கப்பட்டதும், அதோட பாராளுமன்றம் வந்து இப்படி வந்து மக்களால் வந்து கைப்பற்றப்பட்டது எந்த ஒரு ஜனநாயக ஆட்சியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று வந்து சொல்லியிருந்தார். சோ பாத்தீங்க இப்படி பதில் சொல்லியிருந்தார். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா, ஐக்கிய நாடுகளாக இருக்கட்டும் சர்வதேச ஒன்றியமாக இருக்கட்டும் போராட்டம் வந்து ராணுவத்தை பயன்படுத்தி ஒடுக்கப்பட்டதுக்கு கடுமையான கண்டனம் வந்து தெரிவித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐரோப்பிய ஒன்றியம் பணத்தை கொடுத்த தரப்புகளே எனக்கு எதிரான செயற்பாடுகளை வந்து ஈடுபட்டிருந்தாங்க. நான் இதை பற்றி பெருசா அழட்டி கொள்ள தேவையில்லை என்ற மாதிரி வந்து பதில சொல்லியிருந்தார். ஆஹ் இப்படி சொல்லும் போது அடுத்தடுத்து வந்து அந்த ஹல்திஹாசன் வந்து அடுத்தடுத்த கேள்விகளை வந்து எழுப்பி கொண்டிருக்கும் போது இவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, நீ பிறக்கும் முதலே நான் அரசியலுக்கு வந்த வேண்டாம் அந்த மாதிரி வந்து ஒரு டயலாக் வந்து சொல்லியிருக்கிறார். சோ பாத்தீங்கன்னா இப்படி ஸ்டார்டிங்லேயே அவருக்கு பொறுமையை வந்து இழக்கிற மாதிரி வந்து அடுத்தடுத்த கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருந்தது. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லோக்கல் எலெக்ஷன், அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பற்றிய ஒரு கேள்வியா வந்து காணப்பட்டது. எலெக்ஷன் சம்பந்தமா வந்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா சொன்னா நீதிமன்றம் கூட தன்னுடைய தீர்மானத்தை வந்து அதி அறிவிச்சிருந்தது. சோ இவர் என்ன கேட்டிருந்தாருன்னு சொன்னா, இப்படியான பிரச்சனையால வந்து இந்த தேர்தலுக்கு பயந்து கொண்டிருந்தா நீங்க வந்து தேர்தலை அறிவிக்காம இருந்தீங்களா என்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டது. ஆனா பாத்தீங்கன்னா சொன்னா பாராளுமன்றத்தாலையும் வந்து அரசியல் கட்சிகளாலையும் ஒரு கூட்டம் எடுக்கப்பட்ட தீர்மானம் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துறதுக்கு அந்த காலகட்டத்துல தங்கள்ட்ட பணம் இருக்கவில்லை என்று மாதிரி வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து குறிப்பிட்டிருந்தார். அப்ப அதுக்கு இந்த ஊடகவியல் என்ன கேட்கிறான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களோட குயின், அதாவது இங்கிலாந்து குயின் மகாராணியனுடைய ஃபியூனரலுக்கு வந்து, அதாவது மரண வீட்டுக்கு வந்து போக முடிஞ்சது. அது மாதிரி வந்து ஜப்பான்ல இருந்து பிரதமர் ஃபியூனரலுக்கெல்லாம் போக முடிஞ்சது. அதுக்கெல்லாம் உங்கள்ட்ட பணம் இருந்தது. ஆனா நாட்டுல ஜனநாயகத்துக்கான ஒரு தேர்தல் நடந்ததுக்கு பணம் இல்லையான்னு சொல்லி அந்த ஊடகவியலாளர் கேட்டதுமே பாத்தீங்கன்னா அந்த வீடியோல தெளிவா தெரியும், ரணில் விக்ரமசிங்க வந்து திரும்பவும் வந்து தன்னுடைய பொறுமையை இழக்கிறார், கோபமாக பதில் சொன்னதையும் வந்து பார்க்க முடிந்தது. சோ பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தங்களோட கோபத்தை வந்து நேரடியா வெளிப்படுத்துவாங்க, சில பேர் வந்து சிரிச்சு மழுப்பிடுவாங்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து பிபிசியால கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ எடுக்கப்பட்டது. அந்த இன்டர்வியூல ஒரு ஊடகவியலாளர் லசந்த விக்ரமசிங்க அவருடைய கொலை வழக்கு சம்பந்தமா வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா சிரிச்சு கொண்டே இதுக்கு நாங்க சம்மந்தம் இல்லை மாதிரி சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி வந்து ஒரு பதில சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்காரு. சோ அவர் வந்து என்ன சொல்ற அந்த கோட்டாபய என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னு சொன்னா, ஆஹ் ஒரு நபரை பற்றி மட்டுமே நீங்க இதுல கேக்குறீங்க, எத்தனையோ பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க, கோயிஸ் லசந்த விக்ரமசிங்க கேட்டு இருந்தா அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும் அவர் வந்து சிரிக்கிறாரா இல்ல வந்து தன்னுடைய பொறுமை இழந்து ஒரு வித்தியாசமா வந்து எப்படி பதில் சொல்றேன்னு தெரியாம அந்த பதில் சொல்றாரா என்ற மாதிரியான விஷயம் வந்து அதுல புலனாகி இருக்கும். அப்படி சில பேர் வந்து தங்களோட விஷயங்களை கோவத்தை வந்து வெளிக்காட்டாம சிரிச்சு கொண்டே சமாளிக்கிற தன்மையை வந்து நாங்க பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சோ பாத்தீங்கன்னா சொன்னா ரணில் விக்ரமசிங்கவின் சிரிப்பும் வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து மழுப்புற மாதிரி பதில் சொல்லியிருந்தா. இப்ப பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க வந்து யாராலுமே கேள்வி கேட்க முடியாதுன்னு சொன்னா நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு உடனே கவுண்டர் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு நபர். பட் பாத்தீங்கன்னு சொன்னா அல் ஜசீரா அந்த ஊடக வீரர் வந்து அவ்வளோ ஒரு திறமையானவர் என்ன சொல்ல முடியும்னு சொன்னா டக்கு டக்கு டக்குன்னு அவருடைய கேள்விகளுக்கு அவருடைய பதில்களுக்கு கேள்விகளை தொடுத்து கொண்டே இருந்தார். ஆஹ் எப்படி சொல்றது, முதல்வன் அர்ஜுன் அந்த படம் பார்த்த மாதிரி இருந்தது. முதல்வர் அர்ஜுனையும் ஆஹ் நம்மளுடைய ரகுவரனையும் வந்து பார்த்த மாதிரி இருந்தது. அதுல ரகுவரன் வந்து கேள்வியை வந்து பதில் சொல்ல முடியாம அர்ஜுனுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம எப்படி திணறுவாரோ அந்த சீனை வந்து ரீக்ரியேஷன் பண்ணா எப்படி இருக்க வச்ச மாதிரி தான் இது இருந்துச்சு. இப்படி எல்லாமாடா கேள்வி கேட்பீங்க, இப்படி எல்லாமா இவர் மழுப்புவார். ரணில வந்து ஒரு சாணக்கியன் அரசியல்ல வந்து ஒரு தந்திரி என்று கூட சொல்லுவாங்க, அவரையே வந்து சாட்சி போட்டாங்க ஐயா அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ வந்து இது அமைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். இவ்வாறாக வந்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. இப்ப நீங்க யூடியூப் தாண்டிங்கன்னு சொன்னாலே இது ஃபுல்லா ரிவ்யூ வந்து போய் கொண்டிருக்கு. அந்த ரிவ்யூஸ் வந்து நான் நிறைய பார்த்திருந்தேன். அந்த வகையில இந்த விஷயம் வந்து முழு முழுசா வந்து எனக்கு ஆஹ் தெளிவாக இருந்தது. இதுல வந்து நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது, நிறைய பதிலடிகள் வந்து கொடுக்கப்பட்டது. ஆனா நிறைய பதிலடி வந்து மழுப்பப்பட்டது என்ன சொல்ல முடியும். பதிலடி கொடுக்கிறாரா மழுப்புறாரா என்ற விஷயம் தான் ஆஹ் புரியாத புதிராவே இருந்ததுக்கு. பட் அந்த ஹல்தி ஹாசன் அவர் வந்து இன்னும் நிறைய இலங்கை ஊடகவியலாளர்களை இன்டர்வியூ எடுத்தா நல்லா இருக்குமே என்ற மாதிரி வந்து தோணிச்சது. இது எனக்கு மட்டுமில்லை, நிறைய பேருக்கு தோணி இருக்கு. ஏன்னு சொன்னா அல் ஜசீரா அவங்களோட அந்த இன்டர்வியூல கமெண்ட்ஸ் பாக்ஸ் திறந்து பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது இதே வந்து நம்மளோட மஹிந்த ராஜபக்ஷவை இன்டர்வியூ எடுத்தா எப்படி இருக்கும், ஆஹ் எடுக்க எடுக்க முடியுமா, அடுத்தா வந்து அவருக்கு ஒரு இன்டர்வியூ கொடுங்கப்பா இந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இவ்வாறாக நிறைய கேள்விகள் எங்களை எழுக்கப்பட்டது. அது அந்த போரா ஒரு பலன் மாதிரி அமைச்சு அந்த மூணு பேர் இருந்தா அந்த கேள்விகள் வந்து ஆஹ் ஊடகவியலாளர் தாண்டி வந்து கேட்டாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே கிளியரா இருக்கும். இதையும் தாண்டி நான் சொல்றதையும் தாண்டி அந்த வீடியோ பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் வந்து குதூகலிப்பா இருப்பீங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னு சொன்னா இலங்கை வாழ் மக்கள் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இதை வந்து பாக்குறாங்கன்னு சொல்லும் போதே தெரியுது.
அவர் மீது எவ்வளவு கண்டனங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு, விஷயங்கள் வந்து வெளிவரப்பட்டிருக்கு, எவ்வளவு விஷயங்கள் வந்து மழுப்பப்பட்டிருக்கிறது என்றது மூலமாக எவ்வளவு விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்றது வந்து தெளிவாகி இருக்கு. சோ இப்ப நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அல் ஜசீரா அந்த இன்டர்வியூ வந்து என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றது வந்து கொஞ்சம் பம்பலா தான் நாங்களும் பார்ப்போமே. சோ பாத்தீங்கன்னு சொன்னா இதுல முதலாவது கேள்வி, முதலாவது கமெண்ட்ஸ் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா eight point three K comments வந்து போயிருக்கு. சோ அதுல வந்து என்ன கமெண்ட்ஸ் முதலாவதா இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, for the first time Ranil met real journalist. முதல் தடவையாக ரணில் வந்து உண்மையான ஊடகவியலாளர் வந்து சந்தித்திருக்கிறார் என்ற ஒரு பதில் வந்து இருக்குது. வந்து ஃபோர் கே லைக்ஸ் வந்து விழுந்திருக்கு, நூற்றி இருபத்தி மூணு ரிப்ளைஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அது மாதிரி அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, no one questions politician like this in Sri Lanka, respect என்ற ஒரு கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதாவது வந்து ஸ்ரீலங்கால வந்து எந்த ஒரு ஊடகவியலாளரும் சரி யாருமாக இருந்தாலும் சரி பொலிட்டிஷியன்ஸ் வந்து இந்த அளவுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க என்ற மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? உண்மைதானே, இங்க இருக்கிற ஊடகவியலாளர்கள் எல்லாருமே இருக்கட்டும், ஒருத்தருக்கு பின்னால் ஒரு அரசியல்வாதிகள் கண்டிப்பாக வந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை விட முக்கியமான விஷயம், இங்க வந்து ஊடகத்துல எதை பேசவும் எதை வந்து சொல்றதுக்கும் வந்து பயப்படுகின்ற தன்மை வந்து காணப்படுது. தற்போது சமூக ஊடகங்கள் வந்து அது பிரேக் the rules அந்த மாதிரி பிரேக் பண்ணி கொண்டே போய் கொண்டிருக்காங்க. பட் இதுக்கு வந்து எவ்வளவு தூரம் போகும்னு தெரியல. இங்க நிறைய ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் வந்து நிறைய பதிவாகி இருக்குது. சோ அது அந்த நிமித்தமா வந்து யாருமே யாருக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கிறது இல்லை என்றது வந்து என்னுடைய கருத்தா வந்து அமைந்திருக்கு. சோ அடுத்த கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா, can you invite Namal Rajapaksa next time? It will be a blockbuster. So Namal Rajapaksa வந்து நெக்ஸ்ட் டைம் இன்வைட் பண்ணுங்க, இது ஒரு பிளாக் பஸ்டரா வந்து இருக்க போகுது என்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அவர் ஒரு விளையாட்டு பிள்ளைப்பா, விளையாடிட்டு திரியிறாலே எதுக்கு சும்மா கோத்து விடுறீங்க என்ற மாதிரிதான் யோசிக்க தோணுது. ரணிலே இவ்வளவு பதில் சொல்ல கஷ்டப்படுறாருன்னு சொன்னா நாமல் ராஜபக்ஷ எல்லாம் அஹ், நீங்களே முடிவெடுத்து கொள்ளுங்க அதை பத்தி. Next time Sajith Premadasa definitely. Al Jazeera will have to prepare the latest edition of Oxford Dictionary. அவரை கூப்பிட்டா நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரிக்கு லெவலான்ற மாதிரி வந்து சொல்லி இருந்தாங்க. ஓகே, அடுத்த கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா, for the last seventy years the politician have has been avoiding questions the way Ranil did today. Sri Lankan press was always protecting the politicians. Good questioning. Thank you. உண்மையான விஷயம். ஆல்வேஸ் ஒவ்வொரு நான் சொன்ன மாதிரி பொலிட்டிஷியன்ஸ் ஒவ்வொரு ஊடகவியலாளர் பின்னால் வந்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊடகவியலாளர்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்களா இல்லையான்னு தெரியாது, பட் இருக்கிறாங்கன்றது வந்து உண்மையான விஷயம். கமெண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா, please interview someone from the Rajapaksa family. ஏன்டா அவர்கிட்ட ஃபேமிலியை டார்கெட் பண்ணிட்டே இருக்கீங்க? அந்த ஆளே பாவம் எங்கேயோ ஓடி தப்பி ஒழிச்சிட்டு இருக்காரு, அவர் ஏன்டா இருக்கிறீங்க? இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா eight point three K comments இருக்கு. எல்லா ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் வந்து தங்களுடைய ஆத்திரங்களை வந்து கொட்டி தீர்த்துருக்காங்க நான் சொல்ல முடியும். ஸோ பாத்தீங்கன்னு சொன்னா சிரிக்கிறதா இல்ல அவரை பார்த்து என்ன சொல்றதுன்னு தெரியாம இருக்கு. ஓகே சொல்லலாம் நினைக்கிறேன். இப்படி வந்து இன்னைக்கு பேச போலாம் வந்து நம்ம ரணில் விக்ரமசிங்க அவர் பற்றி தான் இருக்கு. Al Jazeera versus Ranil Wickremesinghe. So இதோட ஃபுல் தமிழ் எடிஷன் வந்து யூடியூப்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம் ஃபுல் வீடியோஸ்ல. ஸோ இதை யார் மேல தப்பு யார் மேல புள்ளின்றதை தாண்டி கேள்வி வந்து கேட்கப்பட்ட இடத்துல பதில் சொல்ல வேண்டியது அவர்களுடைய கடமை. கேள்வி கேட்கறது இலகு, பதில் சொல்றது வந்து எவ்வளவு கஷ்டம்ன்றதை பார்க்க தெரியுது. பாராளுமன்றத்துல வந்து எவ்வளவு ஈஸியா வந்து கழிச்சிட்டு போயிடலாம். ஏன்னு சொன்னா யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. பதில் சொல்ல கேட்க வந்து தயங்குவாங்க நிறைய கேள்விகள். ஏன்னு சொன்னா அவர்களுக்குள்ள ஊழல்கள், அவர்களுக்குள்ள அவர்களுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் வந்து அம்பலமாயிடும். பட் இன்னொரு கடல் கடந்து போகும்போது அந்த ஊழல்கள் கேட்கிற கேள்விக்கு வந்து திணறும் போதுதான் தெரிகிறது எவ்வளவு பிரச்சனைகள் வந்து பின்னால் இருக்கின்றதுன்னு சொல்லி. சோ இந்த வீடியோல வந்து எதை பார்த்திருந்தோம். இதே மாதிரி வந்து நியூஸை வந்து நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணு அறிஞ்சுக்கணும்னு சொன்னா மறக்காம Bk News Report subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்க வரையில உங்களை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் பான்.